திருமல் மலர்பதமே
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே நமோ நாராயணா.
திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே இருவினைகள் அகன்றே இருவினைகள் அகன்றே இன்பம் தன்னை தருமே இருவினைகள் அகன்றே இன்பம் தன்னை தருமே பார்க்கடல் வாசந்தூணை வாசந்தூணை வாசந்தூணை
பார்க்கடல் வாசல் துணை வாசல் துணை வாசல் துணை.
நாராயணா நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா. அலைமகள் ஆண்டவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நமோ நரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகள் ஆண்டவியை அணிந்த மணி மார்பா ஹரி ஓம் நமோ நரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க நாராயணா தர்மங்கள் தலை தோங்க தசரவதரம் தந்த தர்மங்கள் தலை தோங்க தசரவதரம் தந்த தர்மத்தின் குணநிதியே
தர்மத்தின் குணநிதியே
தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே பார்க்கடல் வாசந்தூணை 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 அலைகடலின் மீது அழகு தரும் இறைவா அலைமகள் ஸ்ரீதேவியின் மணமகிழ் மாதவா.
அலங்கடல் மீதம் அழகு தரும் இறைவா
அலைகடலின் மீது அழகு தரும் இறைவா அலைமகள் ஸ்ரீதேவியின் மணமகிழ் மாதவா. புவியினில் அறம் நிலைக்க புவியினில் அறம் நிலைக்க புனித உருவெடுத்து தசாவதாரம் கொண்டு தத்துவ பொருள் விளக்கும் தசாவதாரம் கொண்டு தத்துவ பொருள் விளக்கும் திருமால் பெருமையை தினம் பாடு எங்கும் திகழ் பரம்பொருளே திருவடி தனி நினைந்து திகழ் பரம்பொருளே திருவடி தனி நினைந்து திருமால் பெருமையை தினம் பாடு. நாராயண நமக்கு நமோ நாராயண நமக்கு ஹரிவோம் நமோ நாராயண நமக்கு. உகாரத்திலே உகாரம், உகாரத்திலே மகாரம், மகாரத்திலே நாதம், நாதத்திலே மனபுரமும், பிரமத்திலே பராபரம், பராபரத்திலே பரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவம், சதாசிவத்திலே மகேஸ்வரன், மகேஸ்வரனிலே ருத்ரன், ருத்ரனிலே மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவிலே ஆத்மா, ஆத்மாவிலே ஆகாயம், ஆகாயத்திலே வாயு, வாயுவிலே அக்னி, அக்னி அப்போ அப்போவிலே சகல வித்துக்களும் நாலு உயோனி எல்லா தோற்றங்களும் 84 லட்ச ஜீவராசிகளும் தோற்றுவிக்கப்பட்ட வேலைகளை படைப்பு தொழிலை சிவனை தொடக்கூடிய பிரம்மா படைப்பு தொழிலை சொல்வதற்காக சனங்கர், சனந்தர், சனாதனர், சனத்குமாரனும் சனகாலத்தில் நான்கு தோற்றுவிட்டார். ஆனால் அந்த நான்கு பேர்களும் படைப்பு தொழிலை நாட்டமில்லாமல் பக்தியிலே நாட்டம் கொண்டு தவம் செய்ய போவிட்ட காரணத்தாலே பிரம்மா கோட்டவர் மறுபடியும் 10 குமாரர்களை தோற்றுவிக்கிறார். யார் என்று பார்க்க போனார் நாரதர், தட்ச பிரஜாபதி, வசிஷ்டர், பிறகு இருது, புலவர், புலஸ்தியர், ஆங்கிரசு, அத்திரி, மரிசி என்று சொல்லக்கூடிய 10 பேர்களுள் நாரதன் என்று சொல்லக்கூடிய ஒரு மட்டுமே பிரம்மச்சாரி திரிலோக சஞ்சாரி நின்னை நாரதன், வீணாகான பிரியன், கலகப்பிரியன் என்றெல்லாம் பல்வேறு பேர்கள் உண்டு. என்னை அழைப்பார்கள் நாராயணா என்ற இருந்து நித்த கர்ம அனுஷ்டானங்களை முடித்து முதலாவதாக சத்தியலோகத்திலே இருக்கக்கூடிய எனது தந்தை பிரம்மா நான்முகா சதுர்முகா என்று அழைக்கக்கூடிய ஆழத்திலே இந்த ஞானத்திலே வருங்காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மணம் தானே இருந்து வாசி முடிக்கின்றான், பிண்டம் முடிக்கின்றான் என்று வணங்கக்கூடிய பிரம்மனை கண்டு வணங்கி நல்லாசிகள் பெற்று அடுத்தார் போல கல்விக்கு தெய்வமாக வழங்கக்கூடிய வாணிகளை தெய்வம் மணிவாக்கு தருவாள் ஆணி முத்தை போல அறிவு முத்து மாளிகையினால் காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவதாய் மான் உயர்ந்து நிற்பாள் மலரடியே சொல்வோம் என்ற தாய் நாமனதை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்று இரண்டாவதாக சீவு கொண்டு சென்று அங்கே திருப்பார்களிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடியவர் எனது வட்டன் பரந்தாமன் மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா ராமா பரசுராமா பலராமா கிருஷ்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய 10 அவதம் எடுத்து பார்க்கடல் வாசம் தந்தியிலே நடுபந்தியிலே திருச்சந்தியிலே முந்தி உந்தெழுந்தியிலே விஷ்ணு தானே இருப்பதை உண்மை என்று பாராட்டி வாழை பெண் என்று வணங்கக்கூடிய காக்கும் கர்த்தா மகாசுவை கண்டு வணங்கி நல்லாசிகள் பெற்று அடுத்தார் போல செல்வத்திற்கமாக வழங்கக்கூடிய திருவிழா சுதந்திர திருவை போற்றி, திருமால் நஞ்சுவர் திருவள் போற்றி, கருமால் மாறும் குழந்தை போற்றி, பெருமாள் பிரியா பெருமகள் போற்றி என்று வணங்கக்கூடிய எனது வாட்டியா லட்சுமி தேவரை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்று மூன்றாவதாக திருக்கைலாயம் சென்று அங்கே வீட்டிருக்கக்கூடியவர் சிவபெருமான் சிருஷ்டி திதி சங்காரம் அனுகிரகம் திரோதனம் என்று சொல்லக்கூடிய பஞ்சகிருத்திகளுக்கும் கர்த்தாவான அத்தியிலே கரமத்தியிலே நடுமத்தியிலே நெற்றியிலே சதாசிவம் என்று சொன்னிருந்த நிலைமையை பாரடி வாழை பெண் என்று வணங்கக்கூடிய சிவனை கண்டு வணங்கி நல்லாசிகள் பெற்று அடுத்தார் போல சக்திக்கு தெய்வமாக விளங்கக்கூடிய புத்தவழி புவன 14ஐயும் புத்த வண்ணம் காத்தவழி பின் கறந்தவழி கரைக்கண்ணனுக்கு முத்தவழி இன்றும் மூவா மூந்தற்கிளே வழி மாத்தவழி உனையின்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பது என்று வணங்கக்கூடிய சக்தியை கண்டு வணங்கி ஆசைகள் பெற்று இப்படியாக மும்மூர்த்திகளையும் தம்பேசவராக கண்டு தரிசித்து வெட்டி போலைகளே தமிழுக்கு தலைவனாக கலியுகத்திற்கு கண்ட தெய்வமாக வழங்கக்கூடிய சிகந்தபுராணி வீரமுத்து குமரணி செந்தில் குமரணி வணங்கி ஆசை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலு மலைச்சாரல் பக்கமாக வந்து கொண்டிருக்கின்றேன். நமோ நாராயணா. நான் தினம் ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி ஆகாவிட்டால் என்னுடைய சிரசாகப்பட்டது 1008 சுக்குகளாக வட்டி வேண்டும் என்ற சாபம் என்னென்ன தக்கென்ற சாபம். இந்த சாபத்திற்கு இணங்க ஏதாவது கழகத்திற்கு வழிகள் எதுவும் கிடைக்கவில்லை. என்ன காரணம்? யாரை வணங்க வேண்டும், எவரை வணங்க வேண்டும் என்று பார்க்கிற பொழுது அள்ளல்போம் வள்ளிப்போம் அன்னை வெட்டல் பிறந்து தொல்லைப்போம் போகா தீரம் நம்மள குணமதிக மாமரணை கோபுரத்தில் வீட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுது கால் வணங்கக்கூடிய அந்த அத்தி மூத்தனி விநாயகர் கடவுளை முதலில் பணிந்து வணங்கிவிட்டு பிறகு நமது கழகத்திற்கு வழிதெல்லாம் நாராயண. ஹலோ. அத்தி முகத்தனே ஐந்து கரத்தனே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை தத்தி கேட்டபடி பக்தியோடு நான் தொழுதேன். கதி எனக்கு நீ இன்றி வேறு யாரோ. அஞ்சு கரங்களே அபயங்களே,
ஐந்து கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே, கஜமுகன் வீடியில் காருண்யமே, கஜமுகன்
வீணியினில் காருண்யமே.
அருளும் பாதம் சரணங்களே.
ஐந்து கரங்களே அபயங்களே.
மதையானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன்.
மதையானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவனுக்கு இவன் மூத்தவன்.
மதையானை முகத்தோடு நம்மை காப்பவன், தேவாதி தேவருக்கும் இவன் மூத்தவன். ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்,
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைய துதிக்கை வரம் இறைப்பவன்,
அசைய துதிக்கையில் வரம் நினைப்பவன்.
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்,
மாங்கனி தனக்கென்றே விளையாட்டு செய்தார்,
மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார். அதனால் அதை என்னும் உண்ணாமல் வைத்த அந்த
ஐந்து கரங்களே.
அஞ்சு கரங்களே அபயங்களே. ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜன் அவன் சிவன் மடியிலே, ஈரேழு உலகங்கள் அவன் பிடியிலே. ஆரம்பமே அறிவின் கணநாயகா,
ஆரம்பமே அறிவில் கணநாயகா,
அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா, அடுத்தென்ன முடிவென்ன அருள்வாயப்பா. தரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தானே, தரிமுக குருதேவன் திருவுள்ளம் கனிந்தானே. அறியாத சிறியேனை தினம் பாட வைத்த
ஐந்து கரங்களே அபயங்களே,
அஞ்சு கரங்களே அபயங்களே. கஜமுகன் வீடியில் காருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே. இன்னும் அஞ்சு கரங்களே அபயங்களே, அஞ்சு கரங்களே அபயங்களே. நன்றி. கைத்தட்டி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். பெறுபட்ட ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தில் பெருவோடும் என்றனை நந்தி மாடனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று வணங்கக்கூடிய விநாயகர் கடவுளை இசைப்பாடி வணங்கிவிட்டாலும் கூட இன்னும் இந்த கழகத்திற்கு வழிகள் எதுவும் இருக்கவில்லை. என்ன காரணம்? இன்னும் யாரை வணங்க வேண்டும், எவரை வணங்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது மங்களூருபிணி மதியினி சொல்லி ஒன்பது மாநிலை சங்கடம் என்கிற சடுதில் வந்துடும் சங்கரி சுந்தரிய கங்கணபாணி கனிமுகங்கண்ணல் கற்ப காமினி ஜெய் ஜெய் சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று வணங்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மனை எப்படிலாம் வணங்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு முன்பாக இந்த நல்ல வாய்ப்பினை எங்கள் அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுத்த அம்மா சத்திரம் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. முக்கியமான யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம அண்ணனை சொல்லணும். இங்கே உட்காந்துருக்காரு கண் அண்ணன் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. அது மட்டும் இல்லாது இந்த அளவுக்கு உண்மையை சொல்ல போனால் இந்த சீசன்ல நான் வந்து அதிகமாக நாடகம் ஆடி இருக்கேன் இந்த வருஷம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எல்லாம் வல்ல இந்த ருக்மணி சத்தியபாமா வேணுகோபால சுவாமி தான் காரணம். அந்த மேடையில் வருஷம் வருஷம் வந்து நிற்கிறேன். எனக்கு ஒரு பெருமை, எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெருமை இருந்தாலும் கூட என்னை வாழ வச்ச ஊரு, வாழ வச்சுக்கிட்டு இருக்க ஊரு அதுதானே. வருஷம் வருஷம் அதுதான் தெரியும்.
புரியல. அரங்கேற்றம் இங்கேதான். ஆமா, இதோட அஞ்சாவது மேடை எனக்கு. ரொம்ப நன்றி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. அன்பு அப்பா முத்துகருப்பன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். மற்றும் இவரங்க மேடையிலே சிறப்பான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவா ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதிலே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆபரேட்டர்கள் அன்பு அண்ணன்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
பாசவச்ச ராசாத்தி
ஊர்கோலம் ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அவ வாதாடி தேருக்குள்ள
தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமால தோல் மீது போட
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி
பாசவச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமால போடும் திருநாள், ஒரு பூந்தேறேறி வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேறு போட்டு வரும் ஒரு நாளே.
மாறாத அன்பு வச்ச மகராசி,
மறையாத என்ன வச்ச மீனாட்சி
ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கனிடம் பாசவச்ச ராசாத்தி
பாசவச்ச ராசாத்தி. போடாத வேஷம் பல போட்டார் சுந்தரர் மீனாட்சி கரம் முடிக்க நடந்தார், பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷம் பல போட்டார் சுந்தரர் மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரே, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரே.
மாறி போற மல்லிகட்ட துணிஞ்சா
மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
வேலென்ன வாழென்ன வெறுப்பான ஆள் என்ன நினைச்சத முடிப்பான் பாரு, தடுக்கிற மனுஷ யாரு? பல்லாக்கு பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி.
பாசவச்சராசாத்தி
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்சராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊர்கோலம் ஊருக்குள்ள அவராடி தேருக்குள்ள பூமாலை தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்சராசாத்தி பாசவச்சராசாத்தி பாசவச்சராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்சராசாத்தி பாசவச்சராசாத்தி பாசவச்சராசாத்தி.
அப்படி இருக்கணும். நன்றி. கைத்தட்டி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. அடமலை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கா? பக்கமேலே இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி.
1, 2, 4 நாலாவதுல எங்களுக்கு வேலை.
அப்படியா? நிச்சயமாக கண்டிப்பா. இப்படிப்பட்ட இந்த அம்மனை வணங்கிவிட்டாலும் கூட இன்னும் இந்த கழகத்திற்கு வழிகள் ஏதும் கிடைக்கவில்லை. என்ன காரணம்? இன்னும் யாரை வணங்க வேண்டுமா இல்லை வர்ணிக்க வேண்டுமா என்று பார்க்கின்ற பொழுது இன்னும் வணங்கணும். இன்னும் ஒரு ஆளை வணங்கணும். இந்த ஒரு ஆள் யாரு? இந்த ஒரு ஆளை வணங்கணுமே, இந்த ஒரு ஆள் யாரு கண்டுபிடிங்க? கண்ணு திறந்த வழி இல்லையா? கடைசியில பாடுவாங்க. இருந்தாலும் கூட ஆரம்பத்துல நான் விநாயக பெருமானை வணங்கினேன். என்ன ஏன் நான் விநாயக பெருமானை மட்டும் வணங்கினேன்? ஒரு கந்த பெருமானை வணங்கியிருக்க வேண்டியதானே? ஏன் சிவனை வணங்கி ஏதாவது பாட்டு பாடி இருக்க வேண்டியதானே?
ஆமா, அதானே.
எதுக்காக விநாயக பெருமானை வணங்கினேன் அப்படின்னா, முழு முதற் கடவுள் யாரு? அப்ப அவரை வணங்காம வேற யாரை வணங்குறது? எந்த ஒரு காரியத்துல ஈடுபட்டாலும் அவரை வணங்கிட்டு தான் போகணுமா?
முதல் முதல் கடவுள் சொல்றீங்களே, சிவன் வந்தாரா விநாயகர் வந்தாரா?
சிவன் வந்தாரா விநாயகர் வந்தாரா?
ஆமா அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குமாங்க.
அப்படியா?
அவங்க கேட்க முடியல,
நாரதரை பார்த்து கேள்வி கேட்கிறீங்களா?
கேட்கணும்ல. நாங்க மாநிலரை கேட்போம்.
மானிட்டர் மானிடர் அங்க அழுத்தக்கூடாதுங்க, அது வேற பேரு.
மானிட்டர் இல்லைங்க, மாநிலர்.
இருந்தாலும் கூட விநாயக பெருமானை நான் வணங்கினேன் அப்படின்னா, இந்த உலகத்துல பணக்கார சாமினா நம்ம வந்து ஏன் சொல்லுவோம்?
வெங்கடாச்சலபதி.
வெங்கடாச்சலபதியா? ஏன் சொல்றோம்?
திருப்பதி திருப்பதி ஏழுமலையான்.
பணக்கார சாமி நம்ம சொல்றோம்.
அவர் கிடையாது.
பணக்காரன் கடன் வாங்கலாமா?
குபேரன் குபேரன்.
பணக்காரன், அவர் பணக்கார சாமிங்கிறிய. அப்பேற்பட்ட பணக்கார சாமி கடை வாங்கினாரு. யார்கிட்ட கடை வாங்கினாரு?
குபேரன்.
குபேரன்ட்ட கடை வாங்கினாரு. சரி, அவர் இருக்கட்டும். இப்ப பணக்கார சாமின்னு அவர் இருக்காரு வெங்கடாச்சலபதி. அப்ப ஏழை சாமின்னு ஒண்ணு இருக்கா? யாரும் இருக்காங்களா?
என்ன வந்தன எங்கள்கிட்ட கேள்வி கேட்டுட்டீங்களா?
இவங்க மட்டும் எங்கள்கிட்ட கேட்கலாமா? ஏங்க, பணக்கார சாமின்னு ஒண்ணு இருக்கா, இல்ல ஏழை சாமின்னு ஒண்ணு இருக்க கூடாதா?
ஏங்க இருக்கும்ல.
என்ன சாமி இருக்கு?
ஏங்க ஆண்டி குளத்துல திரு வந்தாப்புல இல்ல, அவர்ல ஏழை தானாப்பா கோவணத்தோட தானே வந்தார்.
அப்படி கிடையாது. முருகன் வந்து ஏழை சாமியா?
யாரு சொன்னது?
அப்படி கிடையாது. இதை உங்கள்கிட்ட கேட்கிறேன், கேள்வியா எடுத்துக்க வேணாம், ஒரு சிந்தனையாவே எடுத்துக்கங்களே.
அதான் ஊருக்கு ஊருக்கு.
அடுத்த பாட்டு பாடி முடிச்சுட்டு கேட்கிறேன், யாரா தெரிஞ்சா சொல்லுங்க, ஏழை சாமின்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு. அந்த சாமிக்கு பேரை சொல்லுங்க, சிந்தனையாவே எடுத்துக்கங்க.
ஏழை சாமிக்கு
ஆமாங்க, இருந்தாலும் கூட ஏழை சாமின்னு ஒண்ணு இருக்கு, இல்லாம இல்ல.
இல்லாம
நீங்களும் யோசிக்கணும். எல்லாருக்குமே மூளையை போட்டு அப்படியே குழப்பிட்டு கிடக்கணும் எல்லாருமே.
நான் சொல்லிட்டு போயிட்டேன்னா எங்களுக்கு இப்போ இதாகி போயிருங்க.
அதுக்கு தானே வந்திருக்கேன் நானு. இருந்தாலும் கூட இன்னைக்கு என்ன நாள்? கிருஷ்ண ஜெயந்தி.
ஆமா,
கிருஷ்ண ஜெயந்தினா என்ன? கிருஷ்ண ஜெயந்தி வந்து எதுக்காக கும்பிடுறாங்க? மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் 10 வகையான அவதாரம். அதுல 9வதா எடுத்த அவதாரம் என்ன? கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்த நாள் தான் அந்த கிருஷ்ணன் பிறந்த நாள் வந்து கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடப்படுறாங்க. இத்தனை பேர்த்த வணங்கிட்டு அந்த கண்ணனை வணங்காம போனா நல்லா இருக்குமா?
தப்பாகி போயிரும்.
வணங்கித்தானே ஆகணும். ஆக புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் பாருங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தரும் ராகங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு குறியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அந்த பாண்டவர் போர் முடி சங்கை எடுத்தாள்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார். பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு, பஞ்ச பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தாள்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ்
பாடுங்களே.
நன்றி நன்றி. கைத்தட்டி பெருமை சேர்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. மற்றும் இவரங்க மேடையிலே என்னை பாராட்டி ரூபாய் 200 அன்பளிப்பாக அளித்த அன்பு பெரியம்மா அமுதா அவர்களுக்கும் அதனை வழங்கிய என் அன்பு மாப்பிள்ளை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. மற்றும் பேர் சொல்ல விரும்பாத ஆறுமுகமா, ஆபரேட்டர் ஆறுமுகமா, நல்ல கோர்வையா இருக்கே பேரு, ஆபரேட்டர் அன்பு அண்ணன் ஆறுமுகம் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
ஆறுமுகம்யா, ஆபரேட்டர் ஆறுமுகம்.
நன்றி கடந்த வணக்கம். என்னை பாராட்டி ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கிய எனது அன்பு அம்மா ஆனந்தி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
இந்த அம்மா வர்றாங்க.
நன்றி கடந்த வணக்கம்.
501 கொடுக்குது ஆத்தா. காலையில சம்பளத்தை பூரா அங்கே கொடுத்துடலாம்.
மற்றும் எனக்கு ரூபாய் 500 அன்பளிப்பாக அளித்த என் அன்பு ஆயா பாப்பாத்தி அம்மாள் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமான நன்றி. பாட்டிதான் நாங்க ஆயான்னு தான் சொல்லுவோம்.
நம்ம ஏரியா ஆயா தானே, கிராமங்கள்ல தான் ஆயா.
ஆமாங்க, நெஞ்சார்ந்த மனமான நன்றி. நன்றி கடந்த வணக்கம். ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த கைத்தட்டெல்லாம் கேட்டு இத்தனை வருஷம் இல்ல, பல நாட்கள் ஆயிருச்சு. சில பேர் உட்காந்துருப்பாங்க இப்படி புன்னகை முகத்தோட உட்காந்துருக்காங்க பத்தியிலா. ஆமா, இதை பார்க்க நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. சில ஊருக்கு போனா அங்கே உட்காந்துருப்பாங்க, இடி விழுந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க சில பேர்.